ஒரு அமெரிக்கர் எழுந்து, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சே ஆகணும், உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு. அடுத்ததாக சொன்னார், my dear Indian காப். அவர் சொன்னது அப்படியே ஆங்கிலத்தில் சொல்றேன். I am having my own doubt, can you clear இட்னாரு. Please tell மீன்னு அவர் கேட்டாரு. எஜுகேஷன், சில்ட்ரனோட எஜுகேஷனுக்காக ஏன் இந்த பாடுபடுறாங்க, இவ்வளவு கவலைப்படுறாங்க, they are ready to sacrifice anything and every திங்னாரு. உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு தமிழ் பெண் எழுந்து, சார் எப்படியாவது இதுக்கு ஒரு நல்ல பதில சொல்லுங்க சார், பெரிய தொந்தரவா இருக்கு. நாங்க அப்புறம் தான் தெரியுது இந்தியன் உமன் மேரிடு அமெரிக்கன். அடுத்து நான் உடனே சொன்ன பதில் கிடைச்சிருச்சுமா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன். All Indian women wants their children to be better than her husband அப்படின்னு. இதே மாதிரி தான் அவரும் சிரிச்சாரு. பட் நான் என்ன சொன்னேன், இதை சிரிக்கிறதுக்காக மட்டும் சொல்லல, சிந்திக்கிறதுக்காக சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், என்கிட்ட you beat me with my own சப்பல்னாரு. இல்ல இல்ல சார் அப்படிலாம் நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன், தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுமே தன் பிள்ளை தன்னை விட புத்திசாலியாக இருப்பது உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நலம் பயக்கும் என்ற காரணத்தினால் எல்லோரும் அப்படி விரும்புகின்றோம். அதுதான் உண்மை. அது குறிப்பாக இந்தியாவிலே. ஏனென்றால் இப்படிப்பட்ட இலக்கியங்கள் நம்மிடம் மட்டுமே இருக்கின்றன நண்பர்களே. உலகத்தில் உள்ள பெற்றோர்கள் எல்லாருக்கும் பிள்ளை பாசம் ஒரே மாதிரிதான். ஆனா தமிழகத்து பெற்றோர்களுக்கு தனி பாசம். தமிழகத்து பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய ரத்தமாகவும் சதையாகவும் நினைப்பவர்கள். தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லைன்னு. தனக்காக வாழாம பிள்ளைகளுக்காக வாழுகின்ற சமுதாயம் அது இங்கு மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். நீங்க வந்து உங்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைகளுக்கு கல்வியை மட்டும் சொல்லித் தருகிறீர்கள். எங்களுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்திலும் வீட்டிலும் கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் சொல்லித் தருகிறார்கள். அதுதான் காரணம் என்று சொன்னேன்.